நேர்மை நிறைந்த தீர்ப்பு. பல ஆண்டுகளுக்கு முன் தென் பாண்டிய நாட்டை மங்கையர்க்கரசி என்பவர் ஆண்டு வந்தார். அவர் நீதியும் நேர்மையும் மிக்கவராக விளங்கினார். அவர் ஆட்சியில் மக்கள் குறைவின்றி வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் கிராம தலைவர் ஒருவர் அரசிடம் ஒரு வழக்கை கொண்டு வந்தார். அவருடன் நான்கு பேர்களும் அரண்மனைக்கு வந்தனர். அரசியை வணங்கிய கிராம தலைவர் தம் வழக்கை எடுத்துரைத்தார்.
செல்வந்தர் ஒருவர் அரிய சாதனை புரிபவருக்கு நூறு பொற்காசுகள் கொண்ட பொற்கிழி ஒன்றை பரிசளிப்பதாக அறிவித்து அதனை பஞ்சாயத்தாரிடம் கொடுத்தார். அந்த பொற்கிழியை பெறுவதற்கு இவர்கள் நால்வரும் போட்டி போட்டனர். நால்வருடைய அரிய சாதனையை கேட்ட எங்கள் ஊர் பஞ்சாயத்தினர் யாருடைய சாதனை சிறந்தது என்று முடிவு கட்ட முடியாமல் பரிசு தொகையை நால்வருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்கலாம் என முடிவெடுத்தனர்.
ஆனால் இந்த நால்வரும் அதற்கு உடன்பட மறுத்தனர். அவரவருக்கும் தங்கள் சாதனையே பெரியது என்று பரிசு தொகை முழுவதை தங்களுக்கே சேர வேண்டும் என்றார். அதனால் தங்களாகவே இவர்கள் செய்த சாதனையை கேட்டு விசாரித்து பொற்கிழியை யாருக்கு கொடுப்பது என்று சரியான தீர்ப்பளிக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொண்டார். அந்த பஞ்சாயத்து தலைவர். அரசியார் அந்த நால்வரையும் பார்த்தார். ஒவ்வொருவராக உங்கள் சாதனையை சொல்லுங்கள் என்று ஆணையிட்டார்.
முதலில் முருகேசன் என்பவர் தம் சாதனையை சொல்லத் தொடங்கினார். நான் ஒரு வியாபாரி. மல்லிகை கடை வைத்துள்ளேன். வியாபாரத்தில் முழு கவனத்தோடு ஈடுபட்டிருந்தபோது சிறுமி ஒருத்தி ஒரு நாள் என் கடைக்கு வந்தாள். கடையில் சில பொருட்களை வாங்கினாள். நான் வேலையில் மும்முரமாக இருப்பதை கவனித்துவிட்டு பணம் கொடுக்காமல் நழுவ பார்த்தாள். அப்போது தெருவில் வந்த மாடு அவளை ஆவேசமாக முட்டுவதற்கு போனது. நான் பயந்து சென்று அவளை காப்பாற்றினேன். தனக்கும் அவள் தந்தைக்கும் எனக்கும் நிலத்தடி தகராறு உண்டு. அடிதடி கூட போய்விட்டது. அவளை நான் காப்பாற்றியது. இதை கண்ட ஊர் மக்கள் எல்லோரும் என்னை பாராட்டினர். ஓர் உயிரை காப்பாற்றியது பகைவனின் மகளை காப்பாற்றிய பெரிய சாதனை இல்லையா? அதனால் பொற்கிழியை எனக்கே கொடுக்க வேண்டும் என்கிறேன் என்று சொன்னார் முருகேசன்.
இரண்டாவதாக கண்ணன் என்பவர் தம் சாதனையை சொல்லலானார். நான் ஒரு கவிஞன். பல பாடல்களும் கவிதைகளும் இயற்றியுள்ளேன். ஒரே இரவில் உலகம் வியக்கும்படியாக நூறு செய்யுள்களை கொண்ட ஆனந்த வாழ்வு என்ற காவியத்தை படைத்துள்ளேன். மக்கள் எல்லாரும் அதை விரும்பி படிக்கிறார்கள். ஒரே இரவில் இப்படி ஒரு காவியத்தை படைத்தது ஓர் இலக்கிய சாதனை அல்லவா? எனவே பொற்கிழி பெற முற்றிலும் தகுதி உள்ளவன் நான் ஒருவனே. இவ்வாறு தன்னிலை விளக்கம் அளித்தார் கவிஞர்.
அடுத்ததாக மூன்றாவது ஆள் கல் தச்சர் கந்தசாமி. அவர் தன் சாதனையை பற்றி சொல்லத் தொடங்கினார். கரடு முரடான பாறையை வெட்டி கொண்டு வந்து அழகிய சிலையாகவும் எழிலான தூண்களாகவும் செய்யும் கல்தச்சன் நான்.
சுற்றியுளியை கையில் எடுத்தால் போதும், அது பேசும், பாடும், நடனமாடும். பாறையை குடைந்து குடைவரை கோவில்களும் மண்டபங்களும் செய்துள்ளேன். நான் செதுக்கிய குகை கோவிலைக் கண்டு வியந்து பாராட்டாதவர்களே இல்லை. அது என் அரிய சாதனை. அதில் என்னை எவரும் வெல்ல எவரும் இல்லை. எனவே பொற்கிழியை கொடுப்பதே பொருத்தம் என்றார் கல்தச்சர் கந்தசாமி.
நான்காவதாக முதியவர் ஒருவர் வந்தார். தனது சாதனை என்னவென்று சொல்லலானார். நான் சாதாரண ஓர் ஏழை விவசாயி. என் மூதாதையர் வழியில் எனக்கு கிடைத்த ஒரு காணி நிலத்தை நன்கு உழுது பயிரிட்டு பிழைத்து வருகிறேன். என் மனைவி காலமாகிவிட்டாள். என் மகள் மகளும் நானும் தான் வயலில் உழைத்து வாழ்க்கை நடத்துகிறோம். இருவரும் பாடுபட்டு வேலை செய்தால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மூன்று மடங்கு விளைச்சல் கண்டுள்ளது. என் குடும்பத்தினருக்கு தேவையான நெல் போக மீதியை பத்து குடும்பத்தினருக்கு விற்றேன். ஒரு காணி நிலத்தை கொண்டு பத்து குடும்பத்தை காப்பாற்றியது என் சாதனைதானே என்று கேட்டார் முதியவர்.
மங்கையரசி சற்று யோசித்தார். பிறகு தம் தீர்ப்பை கூறலானார். தன் உயிரையோ பகையையோ பொருட்படுத்தாமல் பாய்ந்து சென்று பகையாளி மகளை காப்பாற்றியது அரிய சாதனைதான். பகைவருக்கும் நட்பு காட்டுவது நமது பண்பாடு. ராவணனை பார்த்து இன்று போய் நாளை வா என்றதும் சுற்றி நில்லாதே போ, பகையோ துள்ளி வருகுதுவேல் என்ற பாடல் வரிகளும் பண்பாட்டையே வெளிப்படுத்துகின்றன. எனவே பகைவரின் மகளை நீ காப்பாற்றியது நமது பண்பாட்டுச் செயலே தவிர புதிய சாதனை எதுவும் இல்லை.
அடுத்து கவிஞர் ஒருவர் ஒரே இரவில் நூறு கவிதைகளை புனைந்து காவியம் படைத்துள்ளதாக சொன்னார். சோழ நாட்டிலிருந்த பெண் கவிஞர் ஒருவர் ஒரே இரவில் ஆயிரம் கவிதை புனைந்து காவியம் படைத்தது பழைய செய்தி. எனவே ஒரே இரவில் நீர் நூறு கவிதை புனைந்து காவியம் படைத்ததை அரிய சாதனையாக ஏற்க முடியாது.
அடுத்ததாக கல்தச்சர் பாறையை குடைந்து பார்ப்போர் வியக்கும் வகையில் குடைவரை கோவில் உருவாக்கியதை ஒரு சாதனையாக சொன்னார். மாமல்லபுரம் கோவில்களும் திருச்சி பல்லவர்கள் கோவில்களும் அழகிய குடைவரை கோவில்களே. எனவே இவர் செய்தது புதுமையான சாதனை அன்று.
நான்காவதாக முதியவர் விவசாயி தனது ஒரு காணி நிலத்தில் முன் மடங்கு நெல் உற்பத்தி செய்து சாதனை படைத்துள்ளார். உண்மையில் இது பெரிய சாதனைதான். எந்த அளவிற்கு பாடுபட்டு உழைத்திருந்தாலும் இந்த அளவுக்கு பலன் காண முடியும். அவரது உழைப்பால் மேலும் பத்து குடும்பங்களுக்கு பயன் கிடைத்துள்ளது. விவசாயிகள் ஒவ்வொருவரும் இப்படி சாதனை செய்தால் நாட்டில் பஞ்சமும் பசியும் இருக்காது, நோய் நொடியும் இருக்காது, வறுமையும் இருக்காது என்று பொற்கிழியை பெற தகுதியானவர் இவர்தாம். இவருக்கே பொற்கிழியை வழங்க வழங்க ஆணையிடுகிறேன் என்று நேர்மை நிறைந்த தீர்ப்பு வழங்கினார் மங்கையரசி. அவரது தீர்ப்பை கேட்ட மக்கள் எல்லோரும் அவரை வாழ்த்தினர்.
தலை கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்கிதே நிக்கிதே உன்னை நம்பி.